Friends, welcome to Royal Queens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து இந்த பட்டன் பட்டி வந்து எப்படி அடிக்கிறீங்க, கரெக்டான ஃபினிஷிங்கில் எப்படி அடிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சரியாக வச்சுருக்கோம். இது வந்து நம்ம அடித்து திருப்பின ப்ளவுஸ், அதாவது ஹெம்மிங் கிடையாது, லைனிங் ப்ளவுஸ். நம்ம அடித்து திருப்பின ப்ளவுஸ் உங்களுக்கு பார்த்தாலே புரியும். இப்போ இதில் வந்து நம்ம பட்டன் பட்டி எப்படி வைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லைனிங் கிளாத், இது வந்து ஹூக் வைக்கிற பட்டி. ஹூக்குக்கு வந்து ஏன் மேக்ஸிமம் வந்து நம்ம லைனிங் பட்டி வைக்கிறோம் அப்படின்னா, ஹூக் வந்து அடிக்கடி நம்ம இழுத்து மாட்டும் போது அந்த ஃபிட்னஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த சைடு வந்து நம்ம லைனிங் துணி வச்சு தான் நம்ம வந்து அட்டாச்சு பண்ணுவோம். அது எப்படி பண்ணுறதுனா, இந்த கிராஸ், அதாவது பார்த்திங்கன்னா ரைட் சைடு கிராஸ்க்கு ஒரு சிலர் வந்து பேக் சைடில் வந்து வைப்பாங்க. அது சென்னை சைடெலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து அந்த பெல்ட்டு எல்லாமே டோட்டலாக வந்து மாறிடும். ஆனால் நம்ம சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி தான் அடிப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றையிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நம்ம இது தாராளமாக எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கூடியே தான் எடுத்துக்கிறேன், ஒரு ரெண்டே கால் இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ இந்த கீழே இருக்கிற வச்சு ஒரு கால் இன்ச் கால் இன்ச்சு கரெக்டாக கால் இன்ச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக மெது மெதுவாக அடிச்சிருங்க. அடிச்சுட்டு இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிராஸ் பட்டி நம்ம அடிச்சிருப்போம். இந்த கிராஸ் பட்டிக்கிட்ட ஒரு மடிப்பு லேசாக மடிச்சுட்டு இப்போ இதை நீங்கள் இப்படியே விட்டு திருப்பி அடித்து உள்ளே கூடியும் மடிச்சு அடிக்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த மெத்தடை சொல்லித்தரேன். கரெக்டாக இந்த அளவு கரெக்டாக இந்த இதில் வச்சு இப்படி நீங்கள் ஒரு ரெண்டு டாட் போட்டுருங்க. போட்டுட்டு இதை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு அமுக்கடி அடிக்கிறோம். நிறையா பேருக்கு வந்தீங்கன்னா எது ஹூக் பட்டி எது வந்து பட்டன் பட்டின்றதே தெரியாது. அதையே மாற்றி வந்து அடிச்சுட்டு திருப்பி பிரிச்சுட்டு அடிப்பாங்க. அதனால் வந்து இந்த கிராஸ் வந்து ரைட் சைடு நம்மளோட ரைட் சை லெஃப்ட் சைடு உள்ளதில் வந்து ஹூக் பட்டியும் ரைட் சைடில் இருக்கிறது வந்து பட்டன் பட்டியும் வந்துடும். அதனால் நீங்கள் அதை வந்து எப்பயுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வந்து ஃபோல்டு பண்ணிடணும். ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த தையல் நம்ம மேலே அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தையலோட அதுக்கு தான் நம்ம அமுக்கடி போட்டிருக்கோம். அதோட நீங்கள் மடித்து அடிச்சுட்டு எப்படி மெதுவாக கொண்டு வந்து அந்த கார்னரில் நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு திருப்பிட்டு திருப்பி மெது மெதுவாக இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். இங்கே ஒரு ரெண்டு அடி அடிச்சுக்கிட்டிங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு பிரியாது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்கான ஒரு பட்டன் ஹூக் பட்டி வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், வெளியவும் எந்த தையலும் இருக்காது. ஒரு இதில் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம பட்டன் பட்டி எப்படி அடிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து நம்ம பட்டி வந்து கூட வச்சுருக்கோம். பட்டி வந்து மூன்றரை இன்ச்சு வச்சுருக்கோம். ஒரு சிலர் வந்து ரெண்டே முக்கால் வைப்பாங்க, மூணு வைப்பாங்க. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து உயரம் பின் உயரம் கூட்டி இருக்கிறதுனால நான் ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரானே வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பட்டன் பட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம ஹூக் பட்டிக்கு அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல பக்கம், அதாவது நல்ல துணி பக்கம் வச்சு மேலே லைனிங் கிளாத் வச்சு அதை பிரட்டி அடித்து உள்ளே கூடி நம்ம வந்து இப்படி அடிச்சிருக்கோம். ஆனால் பட்டன் பட்டிக்கு வந்து என்ன செய்யணும்னா நம்ம வந்து லைனிங் சைடு தான் அடித்து அடித்து அதுக்கப்புறம் திருப்பணும். இது வந்து நீங்கள் மேலே அடிச்சிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரியோட கிளாத்தையே தான் நம்ம எடுத்திருக்கோம். அதாவது ப்ளவுஸ் துணி ப்ளவுஸ் துணியை தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை அது வந்து நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சோம். இது வந்து நம்ம ஃபோல்டு பண்ணோம்னா பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மெத்தடில் தான் அடிப்பேன். இப்போ இதே மாதிரி இதுவும் கால் இன்ச்சு இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இதையும் திருப்பி ஒரு அமுக்கடி நம்ம அடிக்கணும். இப்போ இந்த லேசாக அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு இதையும் அதே மாதிரியே ஃபோல்டு பண்ணி இப்போ இது வந்து நம்ம அது அது வந்து உங்களுக்கு ஃபோல்டு பண்ணியே மடித்து அடித்து நம்ம அப்படியே இதை இப்படி அடிச்சிட்டோம். இது வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை ஒரு மடிப்பு ஒரு அரை இன்ச்சு மடித்து இப்போ அந்த பட்டன் உங்களுக்கு நல்லா பெருசாக வேணும் பட்டன் பட்டிங்கன்னா நீங்கள் நல்லா பெருசாகவே வச்சுக்கலாம். நார்மலாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு நண்டுக்கலை அடிச்சு விட்டு இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அதே தான் அப்படியே ஓரத்தில் கார்னரில் ஒரு தையல் அடிக்கணும். இப்போ அந்த கார்னரில் ஒரு தையல் அடிக்கணும். நான் கொஞ்சம் ஜூம் ஜூம் பண்ணி இது பண்ணதுனால உங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கேமரா மிஸ்டேக் ஆகிடுச்சு, வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை பண்ணும்போதே சரி பண்ணிக்கிறணும். அந்த இடம் வர அந்த எண்ட் பாயிண்ட் வரும்போதே நீங்கள் வந்து அதை கரெக்டாக சரி பண்ணிக்கிறணும். சரி பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உங்களுக்கு இந்த இடம் பிசுறு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஊசி வச்சு நீங்கள் அந்த கார்னரை கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு அடியை அடித்து இப்போ இதிலேருந்து ஒரு கால் இன்ச்சு வச்சு நம்ம இதை ஃபினிஷ்டு பண்ணிடணும். அவ்வளோதாங்க. ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கான ஒரு பட்டன் பட்டி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ரெண்டையும் சேமாக வச்சு பார்ப்போம்.
பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து இந்த பட்டன் பட்டி வந்திருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். சேமாக வச்சாச்சு, இதே மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது வந்து நம்ம அடித்து திருப்பினதுனால இந்த மெத்தட் அடிச்சிருக்கிறோம். இதுவே நம்ம மேலே ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்த நம்ம வந்து நீளமாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுத்தோட அளவை மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ஹெம்மிங் துணி வச்சு நம்ம கிராஸ் பீஸ் வச்சு வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கு வச்சு அடித்து திருப்பிக்கலாங்க. இவ்வளோ தான். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸு தான். நம்ம எந்த வேலையும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணோம்னா ஃபினிஷிங் நம்மளுக்கு நீட்டாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி முக்கியமான குறிப்புகள் வேறு எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். தேங்க்யூங்க. Welcome to Royal Queens.